குமாரபாளையம் சுற்றுவட்டார பகுதியில் கஞ்சா மற்றும் போதை மாத்திரை விற்பனையில் ஈடுபட்ட இருபத்தி இரண்டு பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அடுத்த பள்ளிப்பாளையம் பகுதிகளில் தடை செய்யப்பட்ட போதை மாத்திரை, கஞ்சா உள்ளிட்ட பொருட்களின் விற்பனையை தடுக்கும் நோக்கில் பதினைந்துக்கும் மேற்பட்ட போலீசார் நகரின் பல்வேறு இடங்களில் திடீர் சோதனை நடத்தினர். சோதனையில் மூன்று இளைஞர்களிடமிருந்து நூற்றி மூன்று போதை மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் குமாரபாளையம் பகுதிகளில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட இருபத்தி இரண்டு பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து சுமார் அரை கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர்.
திண்டுக்கல் அருகே கார் ஒர்க் ஷாப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் இருபத்தி இரண்டு வாகனங்கள் தீக்கிரையாகின. திண்டுக்கல் பழனி சாலையில் காசி விஸ்வநாதன் என்பவருக்கு சொந்தமான ஒர்க் ஷாப் செயல்பட்டு வருகிறது. இங்கு பழைய கார், சரக்கு வேன் போன்ற வாகனங்கள் பழுது பார்க்கப்பட்டு வந்தன. இந்நிலையில் பழுது பார்ப்பதற்காக நின்ற காரிலிருந்து திடீரென புகை வெளியேறி எரிய தொடங்கியது. தொடர்ந்து அருகிலிருந்த
என்னங்க, இனி வீட்டு வேலையில கொஞ்சம் அதிக ஒத்தாசையா இருக்கணும்.
ஏன் வேலை கிடைச்சதா?
வேலையா? நான் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
மற்ற வாகனங்களுக்கும் தீ பரவியதில் இருபத்தி இரண்டு வாகனங்கள் தீக்கிரையாகின. ஒரு மணி நேரம் போராடிய தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுப்படுத்தினர். விபத்து குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர்.